ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிற்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சியடைகிறோம். தினந்தோறும் ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் சாவித்ரி இல்லை என்றால் படமே வேண்டாம், எம்ஜிஆருடன் மோதிய சந்திரபாபு, காரணம் என்னவென்று பார்க்கலாம். வாங்க பதிவிற்குள் போகலாம். எம்ஜிஆர் நடிப்பில் ஒரு படத்தை இயக்க தயாரானார் நடிகர் சந்திரபாபு. இந்த படத்திற்கான கதாநாயகி சாவித்ரியை மாற்றுமாறு எம்ஜிஆர் கூறியும் சந்திரபாபு கேட்காததால் அந்த படம் பாதியில் கைவிடப்பட்டது என்பது பலரும் அறியாத ஒரு தகவல் ஆகும். தமிழ் சினிமாவில் பழம்பெரும் நடிகராக இருந்தவர் டி ஆர் மகாலிங்கம். பல வெற்றி படங்களை கொடுத்துள்ள இவரிடம் உதவியாளராக இருந்தவர்தான் நடிகர் சந்திரபாபு. பாடல் பாடுவதில் ஆர்வம் கொண்ட இவர் தனது குடும்பம் வறுமையில் இருந்தபோது அவர் பாடல் பாடி கிடைத்த இருநூறு ரூபாய் பணத்தில் ஆங்கில பாடல்களை கேட்கும் ஆர்வத்தின் காரணமாக புதிய கிராமாபோன் வாங்கி வந்துள்ளார். இரவு முழுவதும் பாடல் கேட்பதும் பாடுவதுமாக இருந்துவிட்டு காலை ஆறு மணிக்கு தூங்கி மதியம் பன்னிரண்டு மணிக்கு விழிப்பதுதான் சந்திரபாபுவின் வழக்கமாக இருந்துள்ளது. இதனிடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு வெளியான தனா அமராவதி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான சந்திரபாபுவுக்கு டி ஆர் மகாலிங்கம் அவர் தயாரித்த மோகனசுந்தரம் என்ற திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கொடுத்துள்ளார். இந்த படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்றாம் ஆண்டு வெளியாகி வெற்றி பெற்றதை தொடர்ந்து அடுத்து மூன்று பிள்ளைகள் என்ற படத்தில் நடித்தார். இதனையடுத்து எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான பல முக்கிய படங்களில் சந்திரபாபு காமெடி வேடத்தில் நடித்திருந்தார். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் நடிப்பில் மாடி வீட்டு ஏழை என்ற படத்தை தயாரித்து இயக்க முடிவு செய்த சந்திரபாபு எம்ஜிஆரிடம் கதையை கூறியுள்ளார். படத்தின் கதையை கேட்ட எம்ஜிஆர் ரொம்ப அருமையாக வித்தியாசமாக இருக்கிறது, அதனால் இந்த கதையை யாரிடமும் சொல்லிவிடாதே, நானே நடிக்கிறேன் என்று கூறிவிட்டு தனது சம்பளமாக நான்கு லட்சம் ரூபாய் கேட்டுள்ளார். அதற்கு ஓகே சொன்ன சந்திரபாபு தனது பிடித்தமான ஹீரோயினாக இருந்த சாவித்ரியை படத்தின் கதாநாயகியாக தேர்வு செய்கிறார். சாவித்ரியை டார்லிங் என்று அழைக்கும் சந்திரபாபு, டார்லிங் படம் ஓகே, எம்ஜிஆர் நடிக்கிறேன்னு சொல்லிவிட்டார் என்று கூறியுள்ளார். படத்தின் சம்பளத்திற்கான அட்வான்ஸ் தொகையை அவரது அண்ணனிடம் கொடுத்துவிடும்படி கூறியிருக்கிறார் எம்ஜிஆர் என்று சொல்ல, பணம் இருக்கிறதா பாபு என்று சாவித்ரி கேட்டுள்ளார்.
என்னிடம் ஏது பணம் என்று சந்திரபாபு சொல்ல, நான் தருகிறேன், இப்போது எவ்வளவு வேண்டும் என்று சாவித்திரி கேட்க, ஒரு இரண்டு லட்சம் இருந்தால் போதும் என்று சந்திரபாபு சொல்ல, அடுத்த நாள் காலை அந்த பணத்தை சாவித்ரி கொடுத்துள்ளார். அதை பெற்றுக்கொண்ட சந்திரபாபு எம்ஜிஆர், இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன், கேமராமேன் உள்ளிட்ட பலருக்கும் அட்வான்ஸ் கொடுத்துள்ளார். அதன் பிறகு படப்பிடிப்பு தொடங்கிய நிலையில் ஒரு பாடல் காட்சியை படமாக்கி போட்டு பார்த்துள்ளனர். அதில் சாவித்ரி கொஞ்சம் குண்டாக இருந்ததை பார்த்த எம்ஜிஆர், பாபு, சாவித்ரி இந்த படத்திற்கு செட் ஆக மாட்டாங்க, மாற்றிவிடுங்கள். இதுவரை எடுத்த ஷூட்டிங்கிற்கு ஆன செலவை நான் கொடுத்து விடுகிறேன் என்று கூறியுள்ளார். ஆனால் சந்திரபாபு, சாவித்ரி இல்லை என்றால் எனக்கு இந்த படமே வேண்டாம் என்று கூறியுள்ளார். இது பற்றி எம்ஜிஆர் எவ்வளவோ சொல்லியும் சந்திரபாபு தனது முடிவில் உறுதியாக இருந்ததால் மாடிவீட்டு ஏழை என்ற திரைப்படம் பாதியில் கைவிடப்பட்டது என்று சந்திரபாபுவின் சகோதரர் ஜவகர் என்பவர் சமீபத்திய பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.